அஸ்ஸலாமு அலைக்கும். விஷயம், தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பள்ளிவாசல் இருக்குது. அதில் ஹசரத் மார்க்கா இமாம் சாப் இருக்காங்க, மோதினா இருக்காங்க, அப்புறம் வந்து பாட்டில் இருக்கவங்க முசாவர் இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இவங்களுக்காக ஒரு குரல் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணுண்ணே. ஏன்னா எல்லாமே ஆலிம்களை வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. முட்டாள்தனமாக சில விஷயம் சில பேர் செய்கிறாங்க. அது நம்ம மனசு கஷ்டமாக இருக்குது. இதுக்காக நீங்கள் வழி நடத்தணும் இன்ஷா அல்லாஹ். உலமாக்களை, ஏன்னா பள்ளிவால ஹசரத்தாக இருக்காங்க, மோதினா இருக்காங்க, இவங்களுக்காக எதுவும் அங்கீகாரமே இல்லை. நான் அதில் வந்து இன்ஷா அல்லாஹ், ஏன்னா அதுலேருந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்திருக்கோம்.
உறுதியா நம்ம செய்வோம்.
அதனால அவங்க இருக்கிறவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தெரியுது. அதனால உங்ககிட்ட சொல்லிட்டேன், நாளைக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் முதலமைச்சர் ஆகிட்டீங்கன்னா
நீங்க செய்யுங்க. நான் உங்களுக்கு உயிருக்கு துணை உறுதுணையா எப்போதும் இருப்பேன். நான் உங்களுக்காக என்னுடைய குரலை நான் உங்களுக்காக அர்ப்பணிச்சு நிற்கிறேன், போராடுறேன்.
கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆனா கோவை மாசாணி விடுதலைக்காக நீங்க போராடி இருக்கீங்க. அதே மாதிரி கடந்த மாதம் புழல்சிறையில தாக்கப்பட்ட போலீஸ் பக்ருதீன், மன்னா இஸ்மாயில் அவங்க குடும்பத்தை சந்திச்சு நேரடியாக போய் அங்க சந்திச்சுங்க மதுரையில போய் அவங்களுக்காக இப்போ ஆகஸ்ட் மாசம் போராட்டத்தை முன்னெடுத்தீங்க. காவல்துறை அதை தடை செஞ்சது. அதனால இப்போ கைவிட்டு இருக்கோம் அதை. இதே சரிங்களா?
கையில் மறுபடியும் செய்ப்பேன்.
இதே மாதிரி முதல்ல முதல்ல நீங்க தமிழருக்கு தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்துற யாசின் மாலிக்கோட விடுதலைக்காக உங்களோட போராட்டத்தை முன்னெடுப்பீங்களா?
இல்லை அது எடுப்பேன். இப்போ நீ என் விடுதலைக்கே போராடுறதுக்கு இப்போ ஆள் தேவைப்படுறதுனால ஒரு தடவை தம்பிகிட்ட வந்து அப்போ இந்த பெரும் வெள்ளம் வந்துடுச்சு காஷ்மீர்ல. அப்போ நான் கேட்டேன், இந்த மாதிரி பொருள்களை சேமிச்சு அனுப்புவான்னு நான் கேட்டேன். அப்போ என் தம்பிகிட்ட அவன் சொல்லிவிட்டான், அண்ணன் அனுப்புவார், வந்து எனக்கு சேருமான்னு கேளுங்க அப்படின்னு. அதனால அது கடினம். ஒரு தடவை என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா, வெள்ளத்துல போன மக்களை வந்து இராணுவ படகுகள் இருந்துச்சு. அந்த படகுல போய் போய் காப்பாத்துங்கன்னு இவர் முறையிட்டு சண்டை போட்டாப்புல. அப்ப அவரு அந்த இராணுவ வீரர்கள் செய்யல, மக்கள் வெள்ளத்துல போயிட்டு இருந்தாங்க. அப்ப அப்படியே அக்கறை இருந்தா நீ வேணா போய் காப்பாத்துன்ட்டாங்க. இவன் என்ன பண்ணிட்டாரு, நம்மால படகு எடுத்துக்கிட்டு துணைக்கு ஆளுகளை கூட்டி போய் இவர் போய் மக்களை காப்பாத்தி கரையேற்றிட்டாரு. கடைசி அவன் மேல ராணுவ படகை கடத்திட்டு போயிட்டாருன்னு வழக்கு போட்டு வச்சுட்டாங்க. அதை கடுமையா எடுத்து சண்டை போட்டேன். டேய், நீ மீன் செய்யல, அவன் செய்யறவன் நீ தான் கொடுத்து விட்டா படகை அப்படின்னு. அந்த மாதிரி இருக்குது. இப்போ இப்ப நான் போடுற சண்டை வந்து அவருக்கு பயன் தராது, அது அவரும் விரும்ப மாட்டாப்ல. ஆனா நானும் இப்ப கூண்டுக்குள்ள இருந்து இந்த சேவல் கூவிக்கிட்டு இருக்கு, எவனுக்கும் கேட்க மாட்டேங்குது. கூரையில ஏறிக்கிறேன், கூரையில ஏறிட்டு கூவுனா சரியா
அதே மாதிரி அந்த கேட்ட கேள்வியை கேட்காதீங்கன்னு நினைக்காதீங்க. இந்த வேலூர் சம்பந்தமா வேலூர்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசல் வந்து திப்பு சுல்தான் கோட்டைக்குள்ள இருக்குது. அது திப்பு சுல்தான் வந்து அங்க இருக்கக்கூடிய மற்ற மதத்தினர் வழிபடணுன்றதுக்காக ஜெகதீஸ்வரர் கோயிலுக்கு இடம் கொடுத்தாரு. அந்த ஜெகதம்பேஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த கோயில் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பூஜை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி உள்ள சர்ச் இருக்கு, அரசு அலுவலகங்கள் இருக்கு. ஆனா ஒரு சின்ன ஒரு 3 சென்ட் இடம் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் மட்டும்
திறக்கிறான். நீ
ஒரு நிமிஷம், அந்த பள்ளிவாசல் மட்டும் இஸ்லாமியர்களுக்கு தொழில் வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுது. இது வந்து நீங்க ஆட்சிக்கு வந்தாதான் செய்யணுன்றது ரெண்டாவது சார், நிச்சயமா செய்யணுன்றீங்க, கூட துணை வரும்னு சொல்றீங்க. ஆனா போராட்டம் எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் மூலியமா சாதிக்க முடியும்னு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. இந்த விஷயத்துல நீங்க சொல்லுங்க, இந்திய தேசிய கட்சியா சார்பா நாங்க போராட்டத்தை முன்னெடுத்தா நீங்க எங்க கூட கை கோப்பீங்களா?
அண்ணா எடுத்துருவேன். நான் எடுக்கிறேன்,
கேள்வி சொல்லுங்க, கேள்வி சொல்லுங்க.
நீ எடுக்காத, நான் எடுக்கிறேன், நீ என் கூட
நிச்சயமா.
எடுக்கிறோம். அதுல என்னன்னா, திப்பு சுல்தான் இங்க இந்த கோட்டைக்குள்ள இவ்வளவு வழிபாட்டு தலங்களை கட்டி கொடுத்தாரு. நம்ம பாட்டி வேலுநாச்சியாருக்கு வந்து ஹைதர் அலி வந்து அவருடைய அரண்மனைக்குள்ள நம்ம பாட்டியோட குலதெய்வம் வந்து ராஜராஜேஸ்வரி. அந்த ராஜராஜேஸ்வரி கோயிலை உள்ள கட்டி அவர் அரண்மனைக்குள்ள மகளே இதை நீ வணங்கிக்கன்னு சொல்லி அனுமதிச்சவர் அவரு. உனக்கு புரியும் நினைக்கிறேன். அதனால எனக்கு திப்பு சுல்தான் ஹைதர் அலி இல்லைன்னா எங்க பாட்டி வேலுநாச்சியாருக்கோ, எங்க பாட்டன் மருதுபாண்டிக்கோ, எங்க பாட்டன் தீரன் சின்னமலைக்கோ வரலாறு என்பதே இல்லை. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எங்க பாட்டி இழந்த நிலத்தை வந்து இந்திய அரசியல் வரலாற்று, விடுதலை போராட்ட வரலாற்று, குறிப்பா தமிழர் இன வரலாற்றுல எங்க பாட்டங்க பூலித்தேவன், மருதுபாண்டி, அழகுமுத்துக்கோனு, தீரன் சின்னமலை மன்னங்க ஆண் மக்கள் போராடி தோற்றுருக்காங்க. ஒரே ஒரு மரத்தை தான் போராடி வென்றிருக்கான் வரலாற்றிலே. இந்திய நிலத்திலே வெள்ளக்காரனை ஏற்று போராடி இழந்த நாட்டை திருப்பி மீட்டால ஒருத்தி தான் வரலாற்றிலே. அதை எவனும் பேச மாட்டான். அந்த படையில திப்பு சுல்தான் தளபதியா இருந்து சண்டை போட்டா படை உதவி கொடுத்து உதவுனது ஹைதர் அலி. அதை இவங்க ஏற்க மாட்டாங்க. அப்ப கோபால் நாயக்கர் தன் மகள் மாதிரி அடைக்கலங்க வச்சு அவ பாதுகாப்பு கொடுத்ததுல அந்த வரலாறு இருக்குது, நம்ம மறைக்க முடியாது, மறக்கவும் கூடாது. அதே மாதிரி நம்ம பாட்டன் தீரன் சின்னமலை வந்து முத முதல்ல சண்டையே திப்பு எதிர்த்து தான் தொடங்குது, இந்த மைசூர்ல கப்பம் சிரிச்சுட்டு போற போது. ஆனா அதுக்கப்புறம் பொது எதிரிடா வெள்ளக்காரன், அவனை முதல்ல விரட்டும்டான்னு திப்பு படையிலே போய் சேர்ந்துடுறாரு. திப்பு நம்ம பாட்டன் தீரனுடைய வீரத்தை பாராட்டி ஓடா நிலையை தலைமையிடமா வச்சு தீரா நீயே இந்த இடத்த ஆளுன்னு மன்னராக்கி விட்டு போறான். புரியுதா? நம்ம பாட்டன் அப்படிதான் மன்னரானார், அதான் வரலாறு. அப்ப அதனால திப்பு வந்து நம்ம முன்னோர்களின் வரலாற்றிலிருந்து ஹைதர் அலியும் திப்புவையும் நீக்க முடியாது.
அதனால நாம அந்த திப்பு சுல்தான் கோட்டைக்கு முன்னாடி திப்புக்கு பெரிய ஒரு சிலையை எழுப்பி திறந்து நம்ம வழிபாடை நடத்துவோம். இப்ப நம்ம போராட்டத்தை நடத்துவோம்.
நிச்சயம் மேடம், நிச்சயம் மேடம்.
அடுத்து
ரெண்டு கேள்வி சமூக ரீதியான கேள்வி, கடைசியா இறுதியா ஒரு கேள்வி அரசியல் ரீதியான கேள்வி. புரட்சியாளர் பழனி பாபாவை நினைவு நாள் நீங்க போட்டுறீங்க, மேலும் பிரபாகரனுடைய நினைவு நாள் நீங்க போட்டுறீங்க, முன்னெடுக்கிறீங்க. அதே மாதிரி அனைத்து தலைவர்களையும் நம்மளுக்கு முன்னாடி எல்லாமே இருந்தாங்க, எல்லாத்தையும் பண்றீங்க. சமீபத்தில் இறந்து போனவங்களுக்கு கூட நீங்க நினைவஞ்சலி செலுத்துறீங்க, மாற்று கருத்தே இல்லை. ஆனா இந்த 13 கோடி தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு போராளியா இருந்த கடந்த 2011 ஆண்டு சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட ஐயா சுப முத்துக்குமார் அவர்களுடைய நினைவு நாளை நீங்க அப்படியே மறந்துட்டீங்க அப்படின்றதுதான் எங்களுடைய வேதனை.
அது மறந்துடுறதுலாம் இல்லை,
ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய இறுதி சடங்கை நீங்க சொன்னீங்க, சுப முத்துக்குமார் என்பவர் வந்து போராளி மட்டும் இல்லை, என்னுடைய அரசியல் ஆசான் நீங்க சொன்னீங்க.
அதுல நீ அப்படிலாம் சொல்ல ஆசான் எனக்கு ஆசான் ஆசான்
முத்துக்குமார் உங்களுக்கு தெரியுமா?
படிச்சிருக்கேன், நான் படிச்சிருக்கேன்.
அப்படி இல்லை.
எனக்கு நண்பன், எனக்கு நண்பன்.
நீங்க அப்படி எனக்கு ஒரே ஒருத்தர் தான் அரசியல் ஆசான் எல்லாம், அது என் தலைவர் இருந்தான். அவர் முத்துக்குமார் சக எங்களோட வந்த சக பயணி, ஒரு சக அவர் மேல எப்பவும் நமக்கு மதிப்பு உண்டு. அதை போற்றுறது போற்றி கொண்டு தான் இருக்கும். அது அப்படி இது பண்ண முடியாது. கட்சியில் இருந்த எல்லாருக்கும்னா ரொம்ப கஷ்டம். இப்போ எங்கள் மாமா சாகுல் ஹமீதோட பங்களிப்பு, அப்போ தம்பி ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பு, எங்கள் அப்பா மணிவண்ணனுடைய பங்களிப்பு, அப்படி ஒவ்வொருத்தையும் போட்டிக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப கஷ்டம். அதை அந்த நினைவை மனசுல சுமந்துக்கிட்டு கனவை நோக்கி பயணிச்சிடணும். புரியுதா உங்களுக்கு?